கர்த்தர் நமக்கு புதிய ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டுக்குரிய வாக்குத்தத்தம் எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல நான்காம் வசனத்துல, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஆமென். ஹல்லேலூயா. அனாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்த தேவன் அவருடைய காருண்யத்தினாலே நம்மை இழுத்து கொண்டார். அவர் தம்முடைய ஜனங்களாயிருக்கும்படிக்கு நம்மை தெரிந்து கொண்டார். அவர் அவருடைய இரக்கத்திலே நமக்கு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஆமென். உயர்ந்த ஸ்தானத்திலே நீங்கள் கட்டப்படுவீர்கள். இடிக்கப்பட்ட உன்னை மறுபடியும் கட்டுவிப்பார். இழந்து போய் நிற்கிற உன்னை மறுபடியும் கர்த்தர் கட்டுவிப்பார். வெறுமையாக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிற உன்னை மறுபடியும் கர்த்தர் கட்டுவிப்பார். நொறுங்கி போன உன் வாழ்க்கையை, உன் குடும்பத்தை, உன் தொழிலை, உன் பிசினஸை கர்த்தர் மறுபடியும் கட்டுவார். ஒன்றுமில்லாத உன்னை கர்த்தர் கட்டுவாருங்க. அழிக்கப்பட்ட, பாழாக்கப்பட்ட, முடிந்து போன உன் வாழ்க்கையை மறுபடியும் கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் மறுபடியும் கட்டுகிறவர், புதிதாய் கட்டுகிறவர், அபிஷேகத்தினால் கட்டுகிறவர், பரிசுத்தத்தினால் கட்டுகிறவர், அவருடைய ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்களை கட்ட போறாருங்க. தேவன் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். எல்லாவற்றிலும் நீங்கள் சிறந்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். நீங்கள் பட்ட துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தர் உங்களை புதிதாய் கட்டி எழுப்ப போகிறார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். விரோதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். யாரெல்லாம் உங்களை உடைத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை அழித்தார்களோ, யாரெல்லாம் உங்களை பாழாக்கினார்களோ, அவாந்தரமாக்கினார்களோ, அதே ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். ஆமென். சபை கட்டப்படும், ஊழியங்கள் கட்டப்படும், தரிசனங்கள் கட்டப்படுங்க. கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். தேவ திட்டங்கள், நோக்கங்கள் எல்லாம் கட்டி எழுப்பப்பட போகிறது. எழும்பி கட்ட போகிறோம். ஹல்லேலூயா. எழும்பி கட்ட போகிறோம். கர்த்தர் இந்த ஆண்டை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தர போகிறார். ஆசீர்வாதம் நீ வாழ்க்கையால் நீங்கள் மாற போகிறீர்கள். ஹல்லேலூயா.
ஆமென். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ரெண்டுல கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். ஆமென். நொறுங்கி போன, உடைக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட உன்னை கர்த்தர் மறுபடியும் கையில் எடுத்து உன்னை ஒரு நல்ல பாத்திரமாக, நல்ல வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை கட்டி எழுப்புவாருங்க. ஆமென். உடைக்கப்பட்ட வாழ்க்கை கட்டப்படும், உடைக்கப்பட்ட குடும்பங்கள் கட்டப்படும், உடைக்கப்பட்ட தொழில்கள் கர்த்தர் கட்ட போகிறார். ஆமென். உடைக்கப்பட்ட பிடுங்கப்பட்ட வேலைகள், பிசினஸ்கள் எல்லாம் கர்த்தர் மறுபடியும் கட்டி எழுப்ப போறாருங்க. அடுத்து வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கேற்க பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவன் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவன் புறக்கணியார். இதயம் நொறுங்குண்டவர்களை கர்த்தர் குணமாக்குற, அவருடைய காயங்களை கட்டுறாருங்க. கர்த்தர் மீது பிரியமா இருக்கிறபடினாலே உனக்கு நன்மை செய்து கர்த்தர் உங்கள் மதில்களை, உங்கள் குடும்பத்தை கட்டுவார். உன் இருதயம் நொறுக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் மகிழ்ச்சியின் இருதயமாய் மாற்ற போகிறார், சந்தோஷத்தின் இருதயமாய் மாற்ற போகிறார். உங்கள் வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் கட்ட போகிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது நெகேமியா நாலாம் அதிகாரம் ஒன்று மூன்று, நெகேமியா ரெண்டு பதிமூன்று, நெகேமியா எழுந்த புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பதினெட்டு நீங்கள் வாசிக்கும் பொழுது, சுட்டெரிக்கப்பட்டதை, அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதை, மணல் மேடுகளை மணல் மேடுகளை மண் மேடுகளாக்கப்பட்டதை, இடிக்கப்பட்டதை கர்த்தர் மறுபடியும் கட்டுறாருங்க. நெகேமியா தீர்க்கதரிசி கர்த்தர் அனுப்புறாருங்க. நெகேமியாவை கர்த்தர் அனுப்புறாருங்க. தேவ கிருபையில, தேவனுடைய தயவுல கர்த்தருடைய கரம் அவரை அனுப்புகிறது. இஸ்ரவேல் மறுபடியும் கட்டப்படுகிறது. இடிக்கப்பட்ட சுட்டெரிக்கப்பட்ட ஆலயத்தை, தேவனுடைய ஜனங்களை, தேவனுடைய சபையை, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீடுகளை கர்த்தர் மறுபடியும் கட்டி எழுப்பினாருங்க. மறுபடியும் கட்டி எழுப்பினார். ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கட்டப்பட்டதுங்க. நெகேமியா ஆறு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, அலங்கம் ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கட்டப்பட்டது. அல்லேலூயா. தேவன் உங்களை சீக்கிரமாய் கட்டி எழுப்ப போகிறார். இதுவரைக்கும் தேவ சமூகத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருந்தவர்களே, சுட்டெரிக்கப்பட்டு மண்மேடுகளாய் ஆக்கப்பட்டு இடிக்கப்பட்ட உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவார். உன் பிசினஸை கட்டுவார், உன் வேலையை கட்டுவார், உன் குடும்பத்தை கட்டுவார், உன் ஊழியத்தை கட்டுவாருங்க. நீங்க எதிர்பாராத அளவுக்கு கர்த்தர் கட்ட போறாரு. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்க போகிறது. மூன்றாவது, அடுத்து ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டுல விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து மறுபடியும் சீர்படுத்தி கட்டுகிற கர்த்தர். அல்லேலூயா. பூர்வ நாட்கள் எழுந்தது போலவே விழுந்து போனதை, பழைதாய் போனதை, பூர்வத்தில் இருந்ததை நீங்கள் எடுப்பித்து கட்டுவீர்கள். அப்போஸ்தலர் பதினைந்து பதினேழு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறங்க. மீகா சொல்றாரு, நான் விழுந்துட்டேன்னு நினைக்காத, கர்த்தர் மறுபடியும் என்னை எழுப்புவார் வெளிச்சத்துல. ஹல்லேலூயா. அப்படி மகிமையில என்னை எழுப்புவார், அப்படி கிருபையில என்னை எழுப்புவார், அப்படி பிரசன்னத்துல என்னை எழுப்புவார், அப்படி அபிஷேகத்துல என்னை எழுப்பி கட்டுவார். ஆமென். பாவத்தில் விழுந்த உன்னை மறுபடியும் கர்த்தர் பரிசுத்தத்துல கட்டுவாருங்க. இருளில் விழுந்த உங்களை மறுபடியும் கர்த்தர் பிரகாசிக்கும்படி வெளிச்சத்துல உங்களை கட்டி எழுப்புவாருங்க. கடன் பிரச்சனையில விழுந்த உங்களை உங்கள் கடனை எல்லாம் கர்த்தர் மன்னித்து மறுபடியும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவாருங்க. வியாதியில் விழுந்த உங்களை சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு கர்த்தர் எழுப்பி உங்களை கட்டுவார். உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். உங்கள் வாழ்க்கையில எங்க நீங்கள் விழுந்தீர்களோ அதே இடத்துல, எந்த ஜனங்கள் மத்தியில விழுந்தீர்களோ, எங்க தலை குனிந்தீர்களோ அதே ஜனங்கள் மத்தியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கர்த்தர் உங்களை கட்டி எழுப்புவார். ஹல்லேலூயா. தாவீதின் கூடாரம் எழுப்பி கட்டப்பட்டதுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சிறையிருப்புகளை நீக்கி கர்த்தர் கட்டுவார். ஹல்லேலூயா. அடுத்து எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல சொல்லப்படுகிற, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன். ஏசாயா அறுபத்தொன்னு நாலுல பாழானவைகளை, நெடுங்காலமாய் பாழானவைகளை, பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை, தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்ததை, பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார் கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கரம் இறங்கி வந்திருக்குங்க. அவருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல இருக்கு. கர்த்தருடைய ஆவியானவர் உங்க மேல இருக்கிறாரு. கர்த்தர் பூர்வத்தில் இடிந்து கிடந்த பாழாய் கிடந்த ஸ்தலங்களை நீங்கள் கட்ட போறீங்க. தலைமுறை தலைமுறையா இடிந்து கிடந்த அஸ்திபாரங்கள் மேல் நீங்கள் கட்டப்பட போறீங்க. கர்த்தர் உங்களை கட்ட போறாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. எப்படி தெரியுமா? சங்கீதம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு மூணுல கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் பாழான ஸ்தலங்கள் எல்லாம் தேர்தலை செய்து அது வனாந்திரத்தை ஏதேனை போல அதன் அவாந்தரவெளியை கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குவார். சந்தோஷம் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தம் அதில் உண்டாகும். ஆமென். கர்த்தர் உங்களை கட்ட போகிறார். கர்த்தர் உங்களை கட்ட போகிறார். பாழாக்கப்பட்ட உங்களை, அழிக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கையை, சீரழிக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எழுப்ப போறாருங்க.
இனி முடிஞ்சது, இனி முடிஞ்சது, இனி வாழ்க்கையே இல்லை என்று சொல்லுகிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். வனாந்திரத்தில் வழி அவாந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்குறவர் உங்களை புதிதாய் கட்டி எழுப்ப போகிறார். இந்த ஆண்டு நீங்கள் கட்டப்படுவீர்கள், வீடுகளை கட்டுவீர்கள், பிசினஸை கட்டுவீர்கள், உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை கட்டுவீர்கள். நின்று போனதெல்லாம் கட்டப்படும், தடைப்பட்டதெல்லாம் கட்டப்படும், ஒழுங்கின்மையானதெல்லாம் கட்டப்படும், நிறுத்தப்பட்டவைகளெல்லாம் கட்டப்படும். கர்த்தர் உங்களை கட்டப்பட போகிறார். உங்கள் வீட்டை கட்டுவார், பிசினஸை கட்டுவார், நிறுத்தப்பட்ட ஊழியங்களை கட்டுவார், தரிசனங்கள் கட்டப்படும். தேவனுடைய மகிமை வெளிப்படுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது, ஒன்றுமில்லாதவர்களை கர்த்தர் கட்டுவார். வறும் வெறுமையாக்கப்பட்டவர்களை கர்த்தர் கட்டுவார். எல்லாவற்றையும் இழந்தவைகளை கர்த்தர் கட்டுவாருங்க. வேதம் சொல்லப்படுகிறது ரூத்து புத்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே நான்காம் அதிகாரத்திலே பதினொன்னு பதினாறு நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தர் ரூத்தின் வீட்டை கட்டாருங்க. எல்லாவற்றையும் இழந்து தனித்து நின்ற ரூத்தை, இழந்து போய் ஒன்றுமில்லாமல் வெறுமையாக்கப்பட்ட ரூத்துடைய வாழ்க்கையை, நற்கிரியைகளை, அவருடைய நல்ல குணங்களை, அவருடைய செயல்களை, அவருடைய கிரியைகளை, கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த அந்த ரூத்தை கர்த்தர் கட்டி எழுப்பினாருங்க. கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போறார். அடுத்து அவாந்திரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். முடிந்து போனதை கர்த்தர் கட்டுவார். அல்லேலூயா. எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பத்துல முப்பத்தி மூணு வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன், பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்திரமான ஸ்தலங்கள் கட்டப்படுங்க. காடாக்கப்பட்டது, காடாக்கப்பட்டது கட்டப்படும். எல்லாம் சீரமைக்க போறார் கர்த்தர். காடாக்கப்பட்டது, ஒருவரும் உள்ள போக முடியல, வாழ்க்கை முடியல, கட்டிட்டோம் ஆனா உள்ள போக முடியல, ஒரு சில இடங்களை வாங்க முடியல, ஒரு சில இடத்தை கட்டுறதுக்கு இல்ல வாங்குறதுக்கு கூடிய பலன் நம்ம கிட்ட இல்லைங்க. எதையும் வாங்க முடியல, ஒரு லேண்டை வாங்க முடியல, வீட்டை வாங்க முடியல, ஒரு காரை வாங்க முடியல, எதையும் வாங்க முடியாத சூழ்நிலைங்க. கர்த்தர் சொல்றாரு, அனாதியா திக்கற்றாய் கைவிடப்பட்ட உன்னை, அவாந்திரமாக்கப்பட்ட உன்னை மறுபடியும் கர்த்தர் உன்னை கட்டுவார். கர்த்தர் உன்னை கட்டுவாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், நான் உங்களை அக்கிரமங்களால் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்கள் கட்டப்படும், குடியேற்றப்படும். கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். தேவ கரம் உங்கள் மேல் இறங்கும், பரிசுத்தாவியின் வல்லமை இறங்கும். கர்த்தர் உங்களை கட்டுவாருங்க. ஏழாவது, மத்தேயு பதினாறு பதினெட்டுல, என் சபையை கட்டுவேன், உங்கள் மீது தேவ சபை கட்டப்படும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் கட்டப்பட்டு எழும்புவீர்கள். உங்கள் பிள்ளைகள் ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் எழும்புவார்கள். உங்கள் சபை கட்டப்படுங்க. சபை கட்டப்படும், தரிசனம் கட்டப்படுங்க. இடமில்லாத சபைக்கு கர்த்தர் இடத்தை கொடுத்து கட்டுவார். வாடகையில் இருக்கிற சபையை கர்த்தர் கட்டுவார். உங்கள் ஊழியத்தை கட்டுவார். சொந்தமாய் சபைகள் கட்டப்படும். இனி தேவனுடைய வல்லமை வெளிப்படுங்க. பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாது. உங்களை கொண்டு சபையை கட்டுவாருங்க. ஆத்துமாக்களை கட்டு அறுவடை செய்வார். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவார். தேவனுடைய ஊழியத்தை கட்டுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை இங்கு கொண்டு செய்ய போகிறார்கள். பேதுருவை கர்த்தர் கொண்டு கட்டினது உண்மைங்க. தேவன் பேதுருவை கொண்டு கட்டினது உண்மை என்றால் கர்த்தர் உங்களை கொண்டு கட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பாருங்க. சபையை கர்த்தர் திடப்படுத்துவார், கட்டி எழுப்புவார். அல்லேலூயா. என் தேவன் நிச்சயமாய் செய்ய போறாருங்க. சபை கட்டப்படும். எங்கள் அன்பின் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டிலே ஏழு விதமாய் நீங்கள் கட்டப்பட போகிறீர்கள். ஏழு விதமாய் நீங்கள் கட்டப்பட போகிறீர்கள். நீங்கள் கட்டப்படுகிறதற்கு தேவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேணுங்க. தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணுங்க. தேவ பிரசன்னத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. ஆமாங்க, வேதம் சொல்லப்படுகிறது யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல, மனம் திரும்பும் பொழுது, உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, உங்கள் ரட்சிப்பை காத்து கொள்ளும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது நீங்கள் கட்டப்படுவீர்கள். இரண்டாவது, ஜெபிக்கிறவர்கள், அனுதினமும் தேவனுடைய ஜெபத்துல ஜெபத்துல காத்திருக்கிறவர்கள், தேவனை ஜெபத்துல தரிசிக்கிறவர்கள், மனதுருகி ஜெபிக்கிறவர்கள், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவர்கள், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள், ஆஹ் தேவனுக்கு பயந்து ஜெபிக்கிறவர்கள், மன்றாடி ஜெபிக்கிறவர்கள் கட்டப்படுவார்கள். மூன்றாவது, பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் கட்டப்படுவார்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டு இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, அவருக்குள் வேர் கொண்டவர்கள், அவருடைய போதனைகளை நிலைத்திருக்கிறவர்கள், விசுவாசத்திலே உறுதியா இருக்கிறவர்கள், ஸ்தோத்திர பலியிடுகிறவர்கள் கட்டப்படுவார்கள். கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அடுத்து சகல துறை துரைத்தனத்தையும் ஒழித்துவிட்டு வசனத்தின் மீது வாஞ்சையாயிருந்து வசனத்தை பிடித்துக் கொள்கிறவர்கள், சத்தியத்தின்படி வாழ்கிறவர்கள் தேவன் கட்டி எழுப்புவார். அடுத்து தேவ ஞானத்தை பெறுகிறவர்கள், தேவனுடைய ஞானத்தை பெற்று அவருடைய அறிவை கேட்டு அவருடைய புத்தியை கேட்டு சரியாய் நடக்கிறவர்கள் கட்டப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, இங்கே நமக்கு ஒரு வீட்டை கட்டுகிறவர், இங்கே ஒரு வாழ்க்கை கட்டுகிறவர் நமக்காக நித்திய ஜீவ வாழ்க்கை கட்டி கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒண்ணுல இருந்து எடுத்து ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் வாசிக்கும் பொழுது நமக்காக நித்திய ஜீவ வீடு, பரலோக வீடு கட்டப்படுகிறது. அதற்காய் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, என் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் கட்டி எழுப்புவீராக. தேவ வல்லமை இறங்கட்டும், கட்டப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் கர்த்தர் உங்களை கட்டுவிப்பார். நீங்கள் கட்டப்படுவீர்கள். God bless you.